Guru Peyarchi இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு நட்சத்திர பலன்கள் மிருகசீரிஷம். தலைமை பதவி வகிக்க நேரிடும். மருத்துவ செலவுகள் குறையும். கடன் சுமை குறையும். பணப்புழக்கம் சுமாராக இருக்கும். ஏமாற்றங்கள் தவிர்க்கப்பட்டு ஏற்றங்கள் உண்டாகும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் உயரும். அரசு வழியில் நிலவிய அல்லல்கள் அகன்று ஆனந்தம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் தெளிவு பிறக்கும். மனதில் இதுவரை இருந்து வந்த வீண் பயம் கவலைகள் அகலும். வசதி சரளமாகி பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகும். தொழில்துறையில் நல்ல உயர்வு ஏற்படும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும்.